தானே இவளுக்கு. வீட்டுக்கு யாராவது வந்துட்டா பாருங்க, அதுவும் இவங்களுக்கு பிடிக்கலன்னு பாத்துருங்க, ஜூஸ்ல தூக்க மாத்திரையாது பியாதி மாத்திரையாது கலந்து கொடுத்துருவாங்க, எப்படியாவது போட்டுன்னு. இப்படிப்பட்ட கெட்ட எண்ணம் உள்ளத்துல இருந்தா எப்படி வாழ்க்கையில முன்னேறி போயிட்டே இருக்கிறது? இப்ப நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலை போயிட்டு இருக்கிறது என்னத்துக்கு? சம்பாதிச்சுட்டு நமக்குன்னு ஒரு வீடை கட்டிட்டு இருக்கணும் தானே. இந்த நினைப்புல தானே நம்ம இருக்கோம். பெரியம்மா இவங்களுக்குன்னு வீடு கட்ட இடம் கொடுத்திருக்காங்க, அந்த இடத்துல வீடு கட்ட இருக்க வேண்டியதானே. அதுக்குள்ள ஏதாவது ஒரு முயற்சி அதிக மைனிகாரி எடுத்திருக்கலாம் இல்ல, அவ எடுக்க மாட்டா. எவகிட்ட சண்டை போடலாம், எவ குடும்பத்தை கெடுக்கலான்னு கங்கணம் கட்டிட்டு இருப்பா என் மைனிகாரி. ஏதாவது ஒரு குடும்பத்துல மாமியார் மருமகனும் ஒற்றுமையா இருந்துடக்கூடாது என் மைனிகாரிக்கு. அந்த குடும்பத்துல நுழைஞ்சு எப்படியாவது அந்த குடும்பத்தை பிரிச்சு விடலான்னு கங்கணம் கட்டிட்டு இருப்பா. அப்படிப்பட்ட நினைப்புல தான் இருக்கிறாங்க என் மைனிகாரி. என் அண்ணனுக்கு வேலைக்கும் போகணும், வீடு கட்டப்பட்ட முயற்சி எடுக்கணும். எப்படிங்க என் அண்ணன் ஒத்தையில கஷ்டப்படுவான்? நான் சொன்னா ஏன் நான் குறை சொல்றேன்னு ஒரு பேச்சு வேற.
மல்லிகா, நீ எவ்வளவு கத்தி சொன்னாலும் இங்க உரைக்க போறது இல்ல. நீ எதுக்கு வீணா டென்ஷன் ஆயிட்டு இருக்கியா? முதல் முறையா மாப்பிள்ளை கூட வீட்டுக்கு வந்திருக்கியா, அமைதியாயிரு மல்லிகா.
எப்படி அண்ணா என்னால அமைதியா இருக்க முடியும்? நம்ம ஒரு நல்லது சொல்ல போனா பெரிய திமிரு பிடிச்சவ அப்படி இப்படின்னு என்ன குறை சொல்லியது? அப்படியே நான் ஏதாவது திருப்பி கேட்டுட்டா என் சம்மந்திகாரி என்கிட்ட போட்டு கொடுமைப்படுத்தியான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படியே எல்லா பழியும் மேல தூக்கி போடுறது. கொசு போல இருந்துட்டு என்ன வரத்து வாரா வாயை காட்டிய காட்டலு. அதான் என் அம்மா நல்லா கூப்பிட்டு விருந்து வச்சா இல்ல, சாப்பிட்டு முடிச்சோடனே இங்க வந்து தொண்டை காட்டுறா. சாப்பிட்டு.